ஓகே, சிறந்தவர் கொடுத்தால். இது என்ன அப்படின்னா இதற்கான பழமொழி கடிஞையில் கல் இடுவார் இல். அதாச்சு நம்ம யாசிப்பாங்க இல்லையா, யாசிப்பவங்களோட ஓட்டில் கல்லை போடுறவங்க யாரும் கிடையாது இல்லையா. இப்போ அதாவது எடுத்து உண்ணும் ஒருவன் பிச்சை எடுத்து உண்ணும் ஓட்டிலே போய் கல்லை போடுபவர் இந்த உலகில் எவரும் இல்லை. அதான் கடிஞையில் கல் இடுவார் இல். இதில் சொல்ல வர கருத்து என்ன அப்படின்னா, அறிவினாலே மாட்சிமை உடைய சான்றோர்களோ தம்மிடத்தே இறந்து வருபவர் தம் உள்ளத்திலே எண்ணியது இது என்று அவருடைய தன்மையிலேயே ஆராய்ந்து பார்த்து அவர் மனதில் உள்ளதை அறிந்து அதற்கேற்ப கொடுத்து உதவுபவராகவே இருப்பார்கள். என்ன அப்படின்னா, சான்றோர்களாக இருக்காங்க அப்படின்னா வந்து யாசகம் கேட்கறதுக்கு முன்னாடியே அவங்களோட முகத்தை பார்த்து இவங்க இதுக்கு தான் வந்திருக்காங்க அப்படிங்கிறத அறிஞ்சு அவங்க கேட்க முன்னாடியே என்ன பண்ணுவாங்க அப்படின்னா கொடுப்பாங்க அப்படிங்கிறதான். கொடுப்பவர் பலராயினும் வருபவர் குறிப்பறிந்து அவர் கேளாதன் முன்பே, அவங்க கேட்கறதுக்கு முன்னாடியே அவர் கருதி வந்ததை கொடுத்து உதவுவதை சிறந்த கொடையாகும் அப்படிங்கிறதான். அடுத்து இந்த பழமொழி பார்க்கலாம். உடனே பகையை ஒழிக்க வேண்டும். இதற்கான பழமொழி என்ன அப்படின்னா, பாம்பின் பல் நுகுந்து கொள்வாரோ இல். இப்போ பாம்பு நம்மளை கடிச்சிட்டு அப்படின்னா பாம்போட பல்லை போய் நம்ம பிடுங்க போவோமா? பிடுங்க மாட்டோம். அதான் பிடுங்க போகிறதுக்கு முன்னாடி அந்த விஷம் நம்மளோட விஷம் உடம்புல ஏறிடும். அதே மாதிரி பகையை நோக்கு வந்து அடியோடு முதலிலே அவங்க பகைவர்கள் தான் அப்படின்னு நமக்கு தெரிய வரும் போச்சிலேயே அழித்து விடுவது தான் அறிவுடைமை. அது ஃபஸ்ட்டே அழிக்கிறது தான் அறிவுடைமை. பின்னர் பார்த்து கொள்ளலாம் அப்படின்னு இருக்கிறது வந்து பார்த்து கொள்ளலாம் காலந்தாழ்றது வந்து அறிவற்ற தன்மை அப்படின்னு சொல்கிறது. சரியா? இதற்கான பழமொழி என்னது? கடிந்தோடும் பாம்பின் பல் கொள்வாரோ இல். என்னது? கடிந்தோடும் பாம்பின் பல் கொள்வாரோ இல் என்பது பழமொழி. இக்களத்தில் கடித்து விட்டு பாம்பை அடித்து கொள்வதே நல்லது. அதுபோல குறும்பு செய்யும் நொகு பகைவரையும் அழித்திடுக என்பதும் நொகுந்து ஆகும். சரியா? பகைவரை ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்லேயே என்ன பண்ணிடணும்? அழிச்சிடணும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அதிகமாக துன்புறுத்தக்கூடாது. யாராக இருந்தாலும் சரி அதிகமாக துன்புறுத்தக்கூடாது. இதற்கான பழமொழி என்ன அப்படின்னா, கடையெடுத்து வைத்து புதைத்த கால் நாயும் உடையானை கவ்வி விடும். அதாச்சும் நாய் இருக்குது அப்படின்னா நாய் நன்றி உள்ளது இல்லையா? ஆனால் அதையே ரொம்ப துன்பப்படுத்தி அதை வந்து அதாவது அந்த நாயை ரொம்ப நம்ம அடித்து அடித்து துன்பப்படுத்தணும் அப்படின்னா சொந்தக்காரங்களே அது என்ன பண்ணிடும்? கடிச்சிடும். அதை தான் தாம் நொகு வருந்துற்று ஆகவே தாம் வறுமையுற்று வந்து தம்மை புகழாக அடைந்த உறவினரையும் இவர் தம்மை எதிர்க்க வழி இல்லாதவர் என்று கருதி பிறருக்கு வெளிப்பட நுகர்ந்து இகழ்ந்து பேசி எவரும் அவரை வருத்தாமல் இருக்க வேண்டும். அதே மாதிரி இப்போ ஒரு சொந்தக்காரங்க இருந்தாங்க அப்படின்னா வறுமையுற்ற நிலைமையில் நம்மக்கிட்ட வராங்க அப்படின்னா அவங்கள இகழ நுகர்ந்து கூடவே கூடாது. சரியாதான் பலரறிய நுகர்ந்து இகழ்ந்தால் அவரும் நுகர்ந்து எதிர்த்து நிற்பர் என்பது கருத்து. என்னது, அவங்க வறுமையில் இருந்தாலும் பலர் முன்னாடி அவங்கள இகழும் போச்சுல அவங்களும் என்னது நம்மளை எதிர்த்து தான் நிற்பாங்க அப்படிங்கிறதான் பொருள். சரியா? இதற்கான பழமொழி கடை அடைத்து வைத்து புடைத்த கால் நாயும் உடையானை கவ்வி விடும் அப்படிங்கிறது தான். அடுத்து கண்ணை நுகர்ந்து காட்டி கொடுக்கும். இதுக்குண்டான நுகர்ந்து பழமொழி என்ன அப்படின்னா கணையினும் நுகர்ந்து கூரியவாம் கண். கணை அப்படின்னா என்னது? அம்பை விட என்ன அப்படின்னா கணைனா அம்பு. சரியா? அம்பை விட நுகர்ந்து கூறியது நம்மளோட கண் அப்படின்னு. தீமை நுகர்ந்து எவ்வளவுதான் மறைக்கப்பட்டாலும், தீமை எவ்வளவுதான் மறைக்கப்பட்டாலும் வெளிப்பட்டு நுகு தோன்றி அதனை செய்தவருக்கு பழி பாவங்கள் கொண்டு வந்து விடும். ஓகேவா? தீமை செஞ்சுட்டாங்க அப்படின்னா அது வந்து எப்படினாலும் ஒரு காலத்தில் நமக்கு ஓகேவா அது வெளிப்படும். சரி, அப்படிங்கிறது தான். அனைவரும் தீயன செய்யாது வாழ வேண்டும் அப்படிங்கிறதான் இதோடைய கருத்து. இதற்குண்டான பழமொழி கணையினும் கூரியவாம் கண். ஓகே, கணையை விட கூரியது கண். ஓகே, அவங்களோட கண்ணை பார்த்தே அவங்க தப்பு செஞ்சுருக்காங்களா இல்லையா அப்படிங்கிறத நம்மளால அறிய முடியும் அப்படிங்கிறது தான். சரியா? இன்ப துன்பம் இல்லை என்பவர். இதற்குண்டான பழமொழி என்ன அப்படின்னா இட்டிகை தீட்டுபவர். அதாவது இட்டிகை அப்படின்னா செங்கல். ஓகேவா? செங்கலை போய் இது பண்ணுவாங்களாம். இதற்கு உண்டான வந்து கருத்து விளக்கம் பார்த்தோம் அப்படின்னா மறுமை இன்பம் துன்பம். ஓகேவா? இப்போ நீங்கள் நல்லது பண்ணீங்க அப்படின்னா நல்லது நடக்கும், தீயது பண்ணோம் அப்படின்னா தீயது நடக்கும் அப்படின்னு நமக்கு சொல்லுவாங்க. அப்படி சொல்லாமல் மனம் போன போக்கில் போங்க அப்படின்னு சொல்லி தீய வழியில் நுகர்ந்து மனதை செலுத்துகிறவங்க இருப்பாங்களா? அப்படி தீய வழியில் அறிவுரை கூறுறவங்க வந்து அதுக்கு அது தீவிர அறிவுரை கூறுறது வந்து எப்படிப்பட்டது அப்படின்னா நறுமணம் உள்ள நெய்யிலே இட்டு வைத்த சுவையான அடையினை எடுத்து எரிந்து விட்டு, ஓகே, நெய்யில் செஞ்சுருப்பாங்க இல்லையா அடை, அந்த அடையை நுகர்ந்து எரிஞ்சிட்டு செங்கலை நுகர்ந்து சாப்பிட்றதுக்கு ஒப்பானது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, மக்களுக்கு தீய உபதேசங்கள் செய்பவர்களை மிகவும் கொடியவர்கள் என்பது கருத்து. சரியா? அதற்கான பழமொழி தான் இது. ஓகே, இட்டிகை இட்டிகை அப்படின்னா செங்கல். இட்டிகை தீட்டுபவர், இட்டிகை தீட்டுபவர் அதாவது கட்டி அடையை கனை வித்து, அதாவது அடையை நுகர்ந்து விட்டு விட்டு நல்லா நெய்யில் பண்ண நுகர்ந்து நறு நெய்யில் நுகர்ந்து கட்டிய அடையை கனை வித்து கண் சொரிய இட்டிகை நுகர்ந்து தீற்றுபவர், அதுக்கு ஒப்பானதுன்னு சொல்கிறாங்க. அடையை விட்டுட்டு செங்கலை சாப்பிட்றதுக்கு ஒப்பானதுன்னு. அதுக்கப்புறமா உண்டான பழமொழி குறிப்பால் நுகர்ந்து குணம் அறியலாம். குறிப்பாலேயே ஒருத்தவங்களுடைய குணம் என்ன அப்படிங்கிறத நம்ம அறியலாமா. இதற்கான பழமொழி என்ன அப்படின்னா கண்டது காரணமா மாறு. அதாவது யார் கண்ணும் கண்டது காரணமா மாறு அப்படிங்கிறது தான் இதற்குண்டான பழமொழி. இதற்குண்டான விளக்கம் என்ன அப்படின்னா ஒருத்தவங்களுடைய செயலை கொண்டு தான். ஓகேவா? என்னது செயலை கொண்டே மனிதர் மதிப்பிடப்படுவதனால் யாவரும் மருந்தும் பிழைப்பட்ட நுகர்ந்து மறந்தும் பிழைப்பட்ட செயல்களிலே மனம் செலுத்தக்கூடாது என்பது. நான் ஒருத்தங்களோட செயல்னால தான் ஒருத்தங்க என்ன பண்ணப்படுவாங்க அப்படின்னா மதிக்கப்படுவாங்க. அதனால மறந்தும் கூட நம்ம தப்பான செயலை செய்யவே கூடாது அப்படிங்கிறது தான். ஓகே, கண்டதும் நுகர்ந்து காரணம் ஆமாறு. ஓகே, கண்டதும் காரணம் ஆமாறு அப்படிங்கிறது தான் இதற்குண்டான பழமொழி. கண்டதும் காரணம் ஆமாறு என்பது பழமொழி. ஓகேவா? இது எப்படிப்பட்டது அப்படின்னா, ஓர் அகப்பையாலை எடுத்துக்கொண்டு உணரலாம். ஒரு அகப்பையாலே எடுத்து இதனை அரிசி வெந்துச்சா வேகலையா அப்படிங்கிறத ஒரு கரண்டி கொண்டு நம்ம எடுத்து பார்த்தோம் அப்படின்னா தெரியும் இல்லையா அந்த அகப்பை. அது போலவே எவரிடத்தும் அவரவர் செயல்களை கண்டவற்றை கொண்டே அவரை பற்றி அறிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது. குறிப்பாலே என்னது ஒருத்தருடைய குணத்தை நம்ம அறிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது தான் இதற்குண்டான இந்த பழமொழிக்கான விளக்கம். கண்டதும் காரணம் ஆமாறு. சரியா? பிறர் தவறு கூறலாகாது. இதற்கான பழமொழி என்ன அப்படின்னா, கண்டதும் நுகர்ந்து எண்ணி சொல்லல். ஓகேவா? ஒருத்தங்களை ஒரு ஏதாச்சும் ஒரு விஷயம் தப்பு அப்படின்னு நம்ம தெரிஞ்சாலும் அந்த இடத்துக்கு ஏற்றாப்புல சொல்லலாமா வேண்டாமான்னு யோசித்ததுக்கு அப்புறம் தான் சொல்லணும். கண்ணீருக்கு நுகர்ந்து கண்டதும் எண்ணி சொல்லல். ஓகே, கண்ணீர் கண்டதும் நமக்கு தெரிஞ்சிருந்தாலும் கண்ணீர் கண்டதும் எண்ணி நுகு சொல்லல். பிறர் தவறு சொல்லலாகாது, பிறருடைய தவறை சொல்லலாகாது. அப்படி காண்பனவற்றினை நுகு நன்கு ஆராயாமல் வெளிப்பட நுகு சொல்வது கூடாது அப்படிங்கிறதான் இதுல சொல்ல வரக்கூடிய கருத்து. சரியா? கயவரிடம் ரகசியம் சொல்லக்கூடாது. என்ன அப்படின்னா இதற்குண்டான பழமொழி கயவருக்கு உரையார் மறை. ஓகேவா? கயவரிடம் அதாவது பகைவரிடம் நம்ம எதை சொல்லக்கூடாது அப்படின்னா ரகசியத்தை நோக்கு சொல்லக்கூடாது, அதான் மறையை சொல்லக்கூடாது. நண்பர்களை நுகர்ந்து ரகசியங்களை வெளிப்படுத்தும் போது, இப்போ நான் நண்பர்கள்கிட்ட நம்ம ஃப்ரெண்டுக்கிட்டே ஒரு விஷயம் சொன்னாலே அதே நோக்கு வந்து மற்ற அது பரவிடுது இல்லையா? கயவர் நுகர்ந்து எவ்வளவு தூரம் அதனை பகிரங்கப்படுத்தி விடுவார்கள். ஓகேவா? நம்ம நண்பர்கள்கிட்டயே நம்பி ஒரு சொல்ல சொல்லும் போதுலேயே அது எல்லார்ட்டையும் நமக்கு வந்து இதாகுது அப்படின்னா, கயவர்கள்கிட்ட சொன்னோம் அப்படின்னா அது எப்படி ஆகும்? அதான் கயவருக்கு நமக்கு வந்து உரையார் மறை அப்படிங்கிறது. அவரிடத்தும் ஒருபோது ரகசியங்களை சொல்ல வேண்டாம் என்பது கருத்து. இது ஒரு பழமொழி. அடுத்து சொல்வீரர் நொகு பயனற்றவர். ஓகேவா? பேசு அதாச்சு வீரம் நொகு செயலிலே தான் திகழ வேண்டும். நம்ம ஒரு செயலை செய்கிறோம் அப்படின்னா சும்மா வாயெல்லாம் சொன்னால் மட்டும் போதாது. ஓகே, அதை நம்ம செயலை காட்டணும் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அதான் இதற்கான பழமொழி என்ன அப்படின்னா, கருக்கினால் கூரை நுகர்ந்து கொள்வார். அதாவது கருக்கினால் கூரை கொள்வார்.
வேகுண்டு எழுந்த போரின் உள்ளே பகைவர்கள் எல்லோரும் அழியும்படியாக தம்மையுடைய படை செருக்கினாலே போர் செய்து வெற்றி கொள்ள முடியாத கோழைகள். போர் செய்து வெற்றி கொள்ள முடியாத கோழைகள் வீராப்பா பேசி, ஓகேவா, மன்னரோட சோற்றையும் சாப்பிட்டுட்டு, ஓகேவா, ஆடைகளையும் நுகர்ந்து புனைந்து தம்மை பகட்டி காட்டிக்கொண்டு திரிவாங்க. அதே போல தான், ஓகே, அதான் கருகினால், ஓகே, கருகினால் கூரைனா ஆடை, சரியா? கருக்கினால், ஓகே, கருக்கினால் கூரை கொள்வார். வீரம் செயலில்தான் திகழ வேண்டும். வெறும் ஆடம்பர நுகர்ந்தக்காரர்களும் பேச்சு வீரர்களும் வீரர்களாக மாட்டார்கள் என்பது கருத்து. ஓகே, சொல் வீரர் பயனற்றவர். ஓகேவா? வெறும் நோக்கு வந்து ஆடம்பரத்தினாலையும் இந்த ஆடையினாலும் மட்டும் என்ன அப்படின்னா ஒருத்தவங்க வீரர் ஆக மாட்டாங்க, அவங்களோட செயல்னால தான் ஆவாங்க அப்படி சொல்லி சொல்கிறாங்க. பழி இல்லாத நோக்கு வந்து பழி இல்லாத செயலையே செய்ய வேண்டும். ஒருத்தங்கள்ட்ட நம்ம என்ன அப்படின்னா பழி இருக்காத கூடிய செயல் தான் செய்யணும். எதே மாதிரி அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இதற்குண்டான பழமொழி என்ன அப்படின்னா கற்றேயும் கல், ஓகே, அதாவது கல் இருக்கு இல்லையா, கல் தேயும் தேயாது சொல். கல் நமக்கு என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தா காலத்தினால என்னது கல் வந்து தேஞ்சு போயிடும். ஆனால் நம்ம சொல்லக்கூடிய சொல் அப்படிங்கிறது என்றைக்கும் தேயாது அப்படின்னு. இதற்கான விளக்கம் பார்த்தோம் அப்படின்னா பழி மறையாது. ஒருத்தங்கள்ட்ட நம்ம பழி சொன்னோம் அப்படின்னா அந்த பழி அப்படிங்கிறது மழியாது, வழி வழி தொடர்ந்து தன் குடிக்கும் நுகர்ந்து வந்து கொண்டே இருக்கும். ஒருத்தர் பழி வந்துச்சு அப்படின்னா தொடர்ந்து அவங்களோட குடிகள் ஓகே வம்சம் வம்சமாக வந்துட்டு இருக்கும். அதனால் அத்தகைய பழி வரும் செயல்களை செய்வதினும் ஒருவர் சாவது நுகர்ந்து நல்லது. அப்படி பழி தரக்கூடிய செயலை செய்யதை காட்டியும் சாதலை நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. இதற்குண்டான பழமொழி கற்றேயும், அதாவது கற்றேயும் தேயாது சொல். கல் நுகு தேஞ்சு போகும், ஆனால் பழி சொல் நமக்கு தேயாது, அது பரம்பரை பரம்பரையாக வரும் அப்படிங்கிறது தான். பழி இல்லாத செயலே செய்தல் வேண்டும். சரியா? அடுத்து வலிமை நுகர்ந்து அறிந்து எழுதல். ஓகேவா? வலிமையை அறிந்து என்ன பண்ணும் அப்படின்னா செய்யணும். கல்லோடு வலிமை நுகர்ந்து அறிந்து எழுதல். இதற்கான பழமொழி என்ன அப்படின்னா கல்லோடு கல் நுகர்ந்து எரியுமாறு. அதாவது எதிர்த்த வழி அச்சாரை பகைவர் அழிப்பதுடன் ஏவிய மன்னனையும் நுகர்ந்து அழித்து விடுவார்கள் என்பது கருத்து. அதாச்சு நம்ம ஒரு ஒப்புமையில், அதாவது இது வந்து இந்த இருக்கு இல்லையா, விழிக்குப்போம் இல்லையா, இந்த புருவத்தாய் நிகரின்றி வில்லோடு நேரொத்த புருவத்தாய் அப்படின்னு வேறு வேறு ஓர் ஒப்புமை இல்லாத வில்லோடு மட்டுமே சரியாக ஒப்புமை உடையதாக விளங்கும் புருவத்தை கொண்டவளே. போர் இல்லாத சமயத்தில் வீரமாக பேசுபவர்கள் என்றாலும், ஒரு போர் இல்லாத சமயத்தில் வீரராக பேசுவாங்க அப்படின்னாலும் அவர்கள் பேச்சை நம்பி அவர்கள் பகைவருக்கு ஏற்ற வலிமை உடையவராக இல்லாவிட்டால் அவரை பகைவர் மேல் சென்று போரிடுதல் என போரிடுக என விடுத்தல். ஓகேவா? என்ன அப்படின்னா ஒருத்தர் சொல்கிறாங்க, பகை போர் இல்லாத காலத்தில் நாங்கள் செஞ்சுருவோம், நாங்கள் எல்லாம் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அவங்களுக்கு தெரியுது, மன்னருக்கு தெரியுது, இவங்க வந்து அவங்களுக்கு அவ்வளோ கெப்பாசிட்டி இல்லை அப்படின்னு தெரிஞ்சிச்சு அப்படின்னா உடனே அந்த அவங்கள வந்து என்ன பண்ணக்கூடாது அப்படின்னா அந்த கெப்பாசிட்டிலன்னு தெரிஞ்ச உடனே அவங்கள போக விடாமல் மன்னர் தடுத்துடணும். அப்படி தடுக்கலாம் அப்படின்னா முடிவில் மன்னருக்கு தான் என்ன வரும் அப்படின்னா துன்பம் வரும். ஓகேவா? அது எப்படிப்பட்டது அப்படின்னா ஓகேவா, அதை தெரிஞ்சும் நம்ம அப்படி பண்ணுறது கல்லுடன் நுகர்ந்து கையை தானே மோதிக்கொள்வது. கல்கிட்ட நம்ம கையை மோதினோன்னா யாருக்கு வந்து வலிக்கும்? நமக்கு தான் வலிக்கும் இல்லையா? கல்லுடன் கையை தானே மோதிக்கொள்வது போன்றது அப்படிதான். சரியா? வலிமை அறிந்து என்ன பண்ணோம் அப்படின்னா எழுதல். வலிமை தெரிஞ்சுட்டு தான் என்ன பண்ணும், ஒரு செயலை செய்யணும். எதிர்த்த நுகர்ந்து வலியற்றாரை பகைவர் அழிப்பதுடன் ஏவிய மன்னனையும் நுகர்ந்து அழித்து விடுவார்கள் என்பது கருத்து. ஓகேவா? கல்லோடு கையெறியுமாறு என்பது பழமொழி. கல்லை கையில் அடித்தால் கைதான் நோவு கொள்ளும். ஓகே என்பது தெரிந்தது தான் இல்லையா? அதான் சொல்லியிருக்காங்க. வலிமை அறிந்து என்ன பண்ணும் அப்படின்னா செய்யணும். நம்மால் நுகர்ந்து உயர்த்தப்பட்டவர். இதற்கான பழமொழி என்ன அப்படின்னா மெல்ல நுகர்ந்து கவு கொண்ட நீர். ஓகேவா? இதற்கான நம்மால் நுகர்ந்து உயர்த்தப்பட்டவர், மெல்ல கவு கொண்ட நீர். என்ன அப்படின்னா நம்ம வாயில வச்சிருப்போம் இல்லையா நீர், அந்த நீரை நம்ம என்ன பண்ணலாம், ஒன்று விழுங்கலாம், அப்படி இல்லைன்னா வெளியில நம்ம உமிழலாம், அதாவது துப்பிடலாம் இல்லையா? துப்பிடவும் செய்யலாம், அல்லது அந்த நீரை நம்ம வாய்க்குள்ளே வச்சிருக்க தண்ணீரை நம்ம குடிக்கவும் செய்யலாம். அதான் கவுட்கொண்ட நீர். ஓகே, அவர் அது போல தான். அது போலவே தன்னிடம் ஏவல் செய்பவரை வலிமை உடையராக செய்பவர்கள் அவர்கள் அழித்தாலும் நோக்கு அழிக்கலாம், நோக்கு உயர்த்தினாலும் உயர்த்தலாம். அதே மாதிரி நம்மக்கிட்ட ஏவல் செய்பவர் அப்படின்னா என்னது, ஒரு நம்ம பண்ணக்கூடிய நம்ம சொல்லக்கூடிய செயலை செய்கிறவங்க இருப்பாங்க இல்லையா? ஆர்டர் பண்ணுவோம், நம்ம ஆர்டர் பண்ணி நான் ஒருத்தங்க செய்கிறாங்க வச்சுப்போமே, அவங்கள வந்து வலிமை உடையவங்களாகவும் நம்மளால் ஆக்க முடியும், அவங்கள அழிக்கவும் முடியும் அப்படிங்கிறதான் கருத்து. அது அவர்களே நோக்கு வந்து அவர்களாலே நோக்க முடியும். அது மெல்ல ஆராய்கின்ற ஓர் அறிவு திறமை எதுவுமே நோக்க வேண்டியதில்லை. அவங்கள அழிக்கிறதும் நம்ம கையில தான் இருக்குது, அவங்கள உயர்வாக்குறதும் நம்மளோட கையில தான் இருக்குது. தம்மால் நோக்கு உயர்த்தப்பட்டவரானாலும் அவர் தமக்கு மாறுபட்ட விடத்து ஆராயாமல் அழித்து விடுவதே அரச நெறி ஆகும். ஒருத்தங்களை நம்ம நல்லபடியாக நோக்கு வந்து வச்சுருக்கோம், இருந்தாலும் அவங்க வந்து நமக்கு மாறாக நோக்கு வந்து செயல்படுறாங்க அப்படின்னா அவங்கள அழிச்சிடுறது வந்து அரச நெறி அப்படி சொல்லி சொல்கிறாங்க. கவு கொண்ட நீர் அப்படிங்கிறது தான் இதோடைய பழமொழி. சரியா? குடியை நோக்கு வந்து கண்டதும் குடியை கண்டதும் மகிழ்வான். இதற்கான பழமொழி என்ன அப்படின்னா காணா கள்ளினை நுகர்ந்து காணா கழிக்கும் களி. கள்ளினை காணா கழிக்கும் களி, அதாவது குடிகாரன் கள் தனக்கு உணவாகாது என்பதை அறிந்தும், கள் அப்படிங்கிறது யாருக்குமே நுகர்ந்து ஏற்ற உணவு கிடையாது இல்லையா? ஆனால் அதை என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அவங்களோட அறியாமனால கல்லை பார்த்தாங்க அப்படின்னாலே கல் குடிக்காரன், அதாவது குடிகாரன், அதாவது கல்லை உண்பவர்கள் மகிழ்வார்கள் இல்லையா? அதை தான் நுகு சொல்கிறாங்க. கல்லினை நுகர்ந்து காணா கழிக்கும் நுகர்ந்து களி. கல்லினை காணா கழிக்கும் களி. இதை எதோட ஒப்பிட்டிருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம். தம்முடன் ஒத்த தகுதியற்ற பகைவரை தாமே நுகர்ந்து எதிர்த்து அழிக்க முடியாதவராய் இருக்கலாம். அத்தகையவரும் அவரோடு பகை கொண்ட பிறர் சொல்லும் இகழ்ச்சியான சொற்களை கேட்டு மகிழ்ச்சி அடைவார்கள். ஒருத்தங்க பகைவர் நமக்கு இருக்கிறாங்க அப்படின்னா அவங்கள வேற யாராச்சும் திட்டினாங்க அப்படின்னா நம்ம மகிழ்ச்சி அடைவோம் அப்படிங்கிற மாதிரி. ஓகே, மகிழ்ச்சி நுகர்ந்து அடைவாங்க. அதே மாதிரி தான் உணவு நிரம்பி, ஓகே, உணவு நிரம்பி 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 உதவும் ஒரு தகுதி இல்லை. அதாவது உணவை நோக்கு வந்து இது பண்ணக்கூடிய உணவை வந்து சாப்பிடக்கூடிய தகுதி இல்லைனாலும் கல்லை வந்து கல்லை பார்த்து சந்தோஷப்படுற குடிகார மாதிரி அப்படி சொல்லிட்டு சொல்கிறாங்க. சரியா? கல்லினை நுகர்ந்து காணா கழிக்கும் களி. சரியா? குடியை கண்டது மகிழ்வான். அடுத்து பழமொழி என்ன அப்படின்னா கள்ளும் நுகு சோம்பேறித்தனமும். கள்ளும் சோம்பேறித்தனமும். இதற்குண்டான பழமொழி என்ன அப்படின்னா கல்லை குடித்து குலைவாரோ இல். ஓகேவா? குடிகாரன் குடிப்பதற்கு வருந்தாமல் இருக்கலாம். என்ன அப்படின்னா குடிக்கிறவங்க குடிக்கிறதுக்கு வருத்தப்படாமல் இருக்கலாம். ஆனால் அதோட விளைவை வந்து அவங்க கட்டாயம் அனுபவிப்பாங்க இல்லையா? தப்ப முடியாது. ஓகே, விளைவுகளுக்கு தப்ப முடியாது. அடிமை அரசர்களும் தம் சோம்பேறித்தனத்திற்கு வருந்தாமல் இருக்கலாம். அதே மாதிரி ஒரு அரசர் இருந்தார் அப்படின்னா அவர் ரொம்ப சோம்பேறியாக இருக்காரு அப்படின்னா அதுக்கு அவர் கவலைப்படாமல் லேசினஸோடு அப்படி இருக்கலாம். ஆனால் அதோடைய எஃபெக்ட், அதோட கன்செக்வன்ஸ் அப்படிங்கிறது கட்டாயம் என்ன அப்படின்னு பார்த்தா அதில் இருந்து தப்பவே நுகர்ந்து முடியாது அப்படிங்கிறது தான். குடிகாரன் நுகர்ந்து குடித்ததற்கு வருந்தாமல் இருக்கலாம், அதன் நுகர்ந்து விளைவுகளுக்கு தப்ப முடியாது. அடிமை அரசர்களுக்கும் தம் சோம்பேறித்தனத்திற்கு வருந்தாமல் இருக்கலாம், ஆனால் அதனால் வரும் விளைவுகளுக்கு தப்ப முடியாது. கல்லை குடித்து குலைவாரோ நுகர்ந்து இல். சரியா? அதான் என்ன அப்படின்னா பழமொழி. அடுத்து பாபத்தில் உதவாத நண்பர்கள். இதற்குண்டான பழமொழி என்ன அப்படின்னா இதில் ஒன்று சொல்லியிருப்பாங்க, எக்ஸாம்பிள் ஃபஸ்ட்டு சொல்லியிருப்பாங்க, துரியோதனனுக்கு வந்து பலராமன் ஹெல்ப் பண்ண மாட்டாங்களாம். ஓகேவா? இது பாரத போரில் துரியோதனனுக்கு பலராமன் ஹெல்ப் பண்ண மாட்டாங்க. அதே மாதிரி ரொம்ப ஆபத்தான காலத்தில் ஒருத்தங்களுக்கு ஒருத்தங்க என்னது உதவி செய்யாமல் அவங்கள விட்டுட்டு இருப்பாங்க இல்லையா, அவங்க உண்மையான நண்பர்கள் கிடையாது அப்படிங்கிறது தான். ஓகே, இதற்கான பழமொழி என்ன அப்படின்னா அப்படி அதற்கு எது கூட ஒப்பிட்டிருக்காங்க தெரியுமா?
இப்போ குழந்தை இருக்கு இல்லையா, குழந்தைய நம்ம திருவிழாவுக்கு கூட்டிகிட்டு போகிறோம் அப்படின்னா தோள் மேலே ஏற்றி வச்சு தான் குழந்தை வந்து குள்ளமாக இருக்கும், தோள் மேலே ஏற்றி வச்சு தான் ஒரு தகப்பன் வந்து அந்த விழாவை காமிப்பாங்க. அந்த விழாவை நோக்கு வந்து முடிந்த பிறகு தோள் மேலே ஏற்றி வச்சாங்க அப்படின்னா அதனால் என்ன பயன்? ஓகேவா? அதுதான். ஓகேவா? விழா அதுதான் சொல்லியிருக்காங்க. இதற்கு வந்து பழமொழியும் இதான். சரியா? களிவிழா தோள் ஏற்றுவார். அதாவது களிவிழா தோள் ஏற்றுவார். முடிஞ்சதுக்கு அப்புறமா, விழா முடிஞ்சதுக்கு அப்புறமா தோள் மேலே நோக்கு வந்து தகப்பன் ஏற்றி வைத்து என்ன பயன் இல்லையா? அதே மாதிரி தக்க நேரத்தில் நோக்கு ஹெல்ப் பண்ணாமல், ஆபத்து காலத்தில் ஹெல்ப் பண்ணாமல் இருக்கக்கூடிய நண்பனால் என்ன பயன்? அதான் ஆபத்தில் உதவாத நண்பர் நண்பராகார், கழிவிழா தோள் ஏற்றுவார். ஓகேவா? அதான் இதற்கான பழமொழி, கழிவிழா தோள் ஏற்றுவார். அடுத்த பெரியவரை தாழ்த்த நினைத்தல். இதற்குண்டான பழமொழி என்ன அப்படின்னா கற்கிள்ளி கை நுந்தார் கை நுந்தார் இல். அதாச்சு கள்ளி செடி இருக்கு இல்லையா, கள்ளி செடியில் என்னது இருக்கும்? நிறைய முட்கள் இருக்கும். அந்த முள்ளை நோக்கு வந்து பிடுங்கிறதுக்கு ஒப்பானது. எதுக்கு என்ன அப்படின்னா பிறருடைய செல்வமும் செல்வாக்கும் கண்டு பொறாமையினாலே அவரை அழிப்பேன் அப்படின்னு சொல்றது. பிறருடைய செல்வத்தையும் ஒருத்தவங்க நல்லா இருக்காங்க, செல்வத்தோடு நல்லா இருக்காங்க அப்படின்னா அவங்க மேலே நோக்கு வந்து பொறாமை கொண்டு அவங்கள நோக்கு வந்து அழிப்பேன் அப்படி சொல்லிட்டு கதறுதல் நோக்கு வந்து ரொம்ப ரொம்ப கருவுதல் அப்படிங்கிறது ரொம்ப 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 தவறான ஒரு காரியம். அப்படி நோக்கு நினைத்தவரே நோக்கு வந்து தீங்காக முடியும். அப்படி நினைக்கிறவங்களுக்கே, அப்படி பொறாமை கொள்றவங்களுக்கே தீங்காக முடியும். சரி, அதான் கற்கிள்ளி நோக்கு வந்து கையுந்தார் இல். ஓகேவா? அதாச்சும் அந்த அந்த கள்ளி செடியை நோக்கு வந்து பிடுங்கிட்டு கை நோகாதவங்க நோகாமல் வர முடியுமா? வர முடியாது இல்லையா? கையில் கீச்சிடும் இல்லையா கள்ளிச்செடி. அதுதான் சொல்கிறாங்க. பெரியவரை நோக்கு வந்து தாழ்த்த நோக்கு நினைத்தல் கூடாது. அதுக்கு எது ஒப்பந்தமானது அப்படின்னா கற்கிள்ளி நோக்கு வந்து கையுந்தார் இல் அப்படின்னு. அதான் பழமொழி. ஓகேவா? பாடங்கேட்டு படித்தல் என்ன அப்படின்னா அதற்கான பழமொழி என்ன அப்படின்னா கற்றலினும் கேட்டலை நன்று. ஓகேவா? ஒருத்தங்க என்னதான் நோக்கு வந்து படிச்சிருந்தாலும் என்னதான் இதை பண்ணியிருந்தாலும் ஒரு முறைப்படி ஒரு ஆசிரியர்கிட்ட போயிட்டு என்ன பண்ணும், அறிவுடையவதாக இருந்தாலும் ஆசிரியர்கிட்ட போயிட்டு நோக்கு கற்றுக்கணும். அதான் தானா. ஓகே, தானே கற்று வரும்போது எழும் ஐயங்கள் தீர்வின்றி போகும் இல்லையா? ஒரு ஆசிரியர் இல்லை அப்படின்னா நமக்கு இது ஏற்படக்கூடிய ஐயங்களை தீர்த்து வைக்க ஆள் இருக்க மாட்டாங்க. ஆகவே பொருள் அறிந்து கற்று பயனடைய வேண்டுமானால் ஆசிரியன் ஒருவனை நோக்கு அண்டி கேட்டு தெளிவதே சிறப்பு. கற்றலினும் கேட்டலை நன்று. ஓகேவா? அதான் கற்றலை காட்டிலும் கேட்டதான் நோக்கு வந்து கேட்குறது தான் நல்லது அப்படி சொல்லிட்டு இதற்குண்டான பழமொழி. சரியா? முட்டாள் நோக்கு வந்து கற்றும் பயன் இல்லை. இதற்கான பழமொழி என்ன அப்படின்னா கச்சறிவு போகா கடை அப்படிங்கிறது தான். தட்டுவார் இல்வழி துடியின்றும் பண் நுகுந் எழுவதில்லை. அதாச்சு நம்ம வந்து நம்ம தாளம் போடுறதுக்கு ஏற்ற மாதிரி தான் என்ன பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா பண், அதாச்சும் நம்மளோட இது தாளம் எழும் இல்லையா? அதாச்சும் சொல்ல நுகர்ந்து போகும் சொற்களை கவனத்திலே கொண்டு துடியிலே நுகர்ந்து பண் உண்டாக்கலாம் இல்லையா? துடியிலே அந்த இதில் நம்ம என்ன பண்ணலாம், பாட்டு அப்படிங்கிற ஓசை அப்படிங்கிறத எழுப்பலாம். அது போலவே நல்ல அறிவு இயல்பாக இல்லாதவர்களை கல்வி போதிப்பால் அறிவுடையவராக நிலை நிறுத்தவே முடியாது. இப்போ என்ன அப்படின்னா நல்ல அறிவு இயல்பாகவே இல்லாத ஒருத்தவங்கள்ட்ட கல்வி போதிச்சு அவங்கள அறிவுடையவராக நுகர்ந்து ஆக்க முடியாது. ஆகையினால் நூல்களை நுகர்ந்து கற்பதனால் வரும் நோக்கு அறிவு மட்டுமே உலகத்தில் முற்றிலும் செல்லுபடியாவதில்லை என்பதை என்ன பண்ணணும், நல்லா அறியணும் அப்படிங்கிறது தான். சரியா? இதற்குண்டான பழமொழி கற்றறிவு நுகர்ந்து போகா கடை அப்படிங்கிறது தான். ஓகேவா? கல்வியை நுகு நாளும் கற்க. கல்வியை நாளும் கற்க. இதற்குண்டான பழமொழி என்ன அப்படின்னா கற்றொருந்தான் நுகர்ந்து கல்லாதவாறு. கற்றொருந்தான் கல்லாதவாறு. கல்விக்கு என்ன இல்லை அப்படின்னு பார்த்தா கரையே இல்லை இல்லையா? அதனால எந்த ஒரு செருக்கும் இல்லாமல் நாள்தோறும் நம்ம என்ன அப்படின்னு பார்த்தா பிறர்கிட்ட இருந்தும் நல்ல விஷயங்களை கற்றுக்கிட்டே இருக்கணும். செருக்கன்றி நொகு நாளும் கற்றலிலே மனம் செலுத்த வேண்டும் என்பது கருத்து. கற்றொன்று தான் நொகு கல்லாதவாறு. யாரிடம்னாலும் சரி, ஓகேவா, நமக்கு தெரியாத நொகு விஷயத்தை என்ன பண்ணோம் அப்படின்னா நம்ம வந்து லேர்ன் பண்ணிகிட்டே தான் இருக்கணும் அப்படிங்கிறது தான். சரியா? இதற்குண்டான பழமொழி தான் கற்றொந்து தான் கல்லாதவாறு அப்படிங்கிறது. ஓகே, அடுத்து படித்தவரின் நோக்கு வந்து அறிவாலும் பயன் இல்லை. படித்தவங்களா இருந்தாலும் என்ன அப்படின்னா பயன் இல்லை. அதற்கான பழமொழி என்ன அப்படின்னு பார்த்தா வினா நோக்கு வந்து முந்துராத உரை இல்லை. அதாச்சும் கேள்வி கேட்காம பதில் கிடைக்குமா? யார்கிட்டையும் கேள்வி கேட்காம பதில் கிடைக்காது. அதே மாதிரி கனா நோக்கு வந்து முந்துராத வினை இல்லை. ஓகே, ஒரு கனவே காணாமல் நம்ம ஒரு விஷயத்த கனவு கண்டாதான் அதை செயல்படுத்துவோம். ஓகேவா? செயல்படுத்த முடியும். அப்படி இல்லாமல் கனாவே இல்லை அப்படின்னா நம்ம எப்படி செயல்படுத்த முடியும்? அதான் அதே மாதிரி தான் இயற்கை அறிவு இருந்தாலும் கல்வி அறிவு இருந்தாலன்றி அது சிறப்பதில்லை என்பது கருத்து. ஓகேவா? என்னதான் இயற்கையில் நமக்கு வந்து ஒருத்தங்க பிறவிலே நல்ல என்ன அறிவுடையதாக இருந்தாங்க, அறிவுடையவங்களாக இருந்தாலும் அவங்க படிக்கல, அதாவது கல்வி அறிவு இல்லாமல் இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து சிறப்பில்லை அப்படிங்கிறத சொல்கிறாங்க. படியாதவனின் அறிவாலும் பயனில்லை. அதாச்சும் படிக்காதவங்களுடைய அறிவாலும் என்னதில்லை, பயனில்லை அப்படிங்கிறத சொல்கிறாங்க. வினா நுகர்ந்து முந்துராத உரை இல்லை, கனா நுகர்ந்து முந்துராத வினை இல்லை அப்படிங்கிறது. கீழோர் பால் நுகு பொருளை ஒப்புவித்தல். இதற்கான பழமொழி என்ன அப்படின்னா காக்கை. காக்கை, ஓகேவா? காக்கையை நுகர்ந்து காப்பிட்ட சோறு அப்படிங்கிறது தான் இதற்கான பழமொழி. அதாச்சும் என்ன அப்படின்னா கீழோர் பால் பொருளை நுகர்ந்து ஒப்புவித்தல். ஒரு பொருளை நீங்கள் நல்லபடியாக பார்த்துக்கோங்கன்னு சொல்லிட்டு அதாச்சும் கீழோர்கிட்ட கொடுத்தோம் அப்படின்னா அது வந்து என்ன ஆகிடும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அது எதை போன்றது அப்படின்னா காக்காவை வந்து தீயவர்கள்கிட்ட நம்ம பொருளை ஒப்படைச்சிட்டு போகிறது எதுக்கு ஒப்பந்தமானது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா காக்கை கிட்ட சோறை ஒப்படைச்சிட்டு போகிற மாதிரி. காக்கை கிட்ட சோறை ஒப்படைச்சிட்டு போனால் என்ன ஆகும்? அது வந்து எல்லா உறவினர்களையும் நுகர்ந்து கரைந்து என்ன பண்ண அழித்து பகிர்ந்து உண்ணும் இல்லையா? அதே போல் நல்ல நுகு செல்வங்களை தீயவர்கள்கிட்ட நம்ம ஒப்படைச்சோம் அப்படின்னா அதுவும் நமக்கு எதா ஆயிடும் அப்படின்னு பார்த்தா அது அவங்களும் தன்னோட இனத்தோட நுகர்ந்து கூடி அந்த பொருளை எல்லாத்தையும் என்ன பண்ணிடுவாங்க, எடுத்துப்பாங்க அப்படிங்கிறது தான். ஓகேவா? அதான் கீழோர் பால் பொருளை ஒப்புவித்தல் எதை போன்றது? காக்கையை நுகர்ந்து காப்பிட்ட சோறு. ஓகேவா? அதுக்கு தமக்கு தாமே நுகு தண்டித்தல். இதற்கான பழமொழி என்ன அப்படின்னா காணார் என செய்யார் மான விலை. என்ன அப்படின்னா ஒருத்தங்க காணார் என செய்யார் மான விலை. ஒருத்தங்க பார்க்கல அப்படி சொல்லிட்டு நம்மளை யாருமே பார்க்கலன்னு சொல்லிட்டு தப்பு செய்யக்கூடாது. அதான், அதாவது தமக்கு தாமே தண்டித்தல். இது என்ன அப்படின்னு பார்த்தா ஒரு பாண்டிய மன்னன், பொற்கை பாண்டியன் மன்னன் இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய கதையை சொல்லி சொல்கிறாங்க. இக்கிரந்தை மனைவிக்காக கதவை தட்டிய பாண்டியன் தான் செய்தது நன்மை ஆனாலும் கீரந்தை மனைவிக்காக என்ன பண்ணுறாங்க அப்படின்னா வீட்டு கதவை தட்டுவாங்க பாண்டிய மன்னன். அதனால என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நன்மைக்காண்டி தான் என்னது ஏதோ பிரச்சனையில் இருக்காங்கன்னு சொல்லி தட்டுவாங்க. லாஸ்ட் என்ன ஆகிடும் அப்படின்னு பார்த்தா ஓகேவா, ஒரு தப்பாக அடுத்தவங்க வீட்டு கதவை தட்டுறது வந்து தப்பு தப்பு அப்படி சொல்லிட்டு தன்னோட கையே அந்த மன்னன் வந்து வெட்டிடுவாங்க. ஓகேவா? வெட்டிட்டு அதுலேருந்து அன்னையிலேருந்து பொற்கையை வந்து அணைவாங்க. இதுதான் என்ன அப்படின்னா சான்றோருடைய பண்பு. காணார் என செய்யார் மான நுகர்ந்து மிலை. ஓகேவா? யாரும் பார்க்கல அப்படி சொல்லிட்டு தப்பான விஷயத்த சான்றோர்கள் என்ன பண்ண மாட்டாங்க அப்படின்னா செய்யவே மாட்டாங்க அப்படிங்கிறது தான். ஓகேவா? தமக்கு தாமே நுகு தண்டித்தல். ஓகே, காணார் என செய்யார் மான நுகுந்து விலை வினை. ஓகே, மான வினை. காணார் என செய்யார் மான வினை அப்படிங்கிறது. சூதினால் சாவும் வரும். இதற்கான பழமொழி என்ன அப்படின்னா காதலோடு ஆடார் கவரு. கவரு அப்படின்னா என்ன அப்படின்னா நம்ம சூதாட்டம். ஓகே, சூதாட்டத்தை ரொம்ப விருப்பத்தோடு யாரும் செய்ய மாட்டாங்க. ஓகேவா? அப்படிங்கிறது தான். படித்தவர் எவரும் நுகர்ந்ததான். படித்தவர் எவரும் விருப்பமுடன் சூதாடவே மாட்டார்கள் அப்படிங்கிறது தான். ரொம்ப விருப்பத்தோடுலாம் யாருமே என்ன பண்ண மாட்டாங்க, படிச்சிருந்தாங்க அப்படின்னா சூதாட மாட்டாங்க அப்படிங்கிறது. பாரத கதை நுகர்ந்து நாடறிந்த ஒன்று. நம்ம மகாபாரத கதை தெரியும் இல்லையா, நம்ம அதனை காட்டி நுகு சூதின் விளைவை விளக்குவது செய்யுள். ஓகேவா? அதனால காதலோடு ஆடார் நுகர்ந்து கவரு அப்படிங்கிறது தான். அடுத்த பழமொழி பார்க்கலாம். காப்பாரும் நுகர்ந்து பார்ப்பாரும். அதாச்சு இதற்குண்டான பழமொழி என்ன அப்படின்னு பார்த்தா காப்பாரி நோக்கு வந்து பார்ப்பார் மிகும். அதாச்சு ஒரு நிறைய நோக்கு வந்து செல்வ செழிப்பு, ஒரு நிறைய நோக்கு வந்து பொருள் இருக்குது அப்படின்னா அந்த பொருளை வந்து காக்கிறவங்களை காட்டிலும் அதை பாதுகாப்பாக வச்சுருக்கிறவங்கள காட்டிலும் அதை வந்து இந்த எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தான் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஜாஸ்தியாக இருப்பாங்க. அதை எப்படியாச்சும் திருடிட்டு போகணும் அப்படின்னு சொல்கிறவங்க ஜாஸ்தியாக இருப்பாங்க. ஓகேவா? போற்றி நோக்கு வந்து புரந்தத்து சேர்த்து வைத்த சிறந்த பொருட்களும் அதனை காப்பவரை விட, ஓகே, அதை பாதுகாப்பாக காப்பாற்றுறவங்களை காட்டிலும், ஓகேவா, திருட நுகர்ந்து பார்ப்பவர்களே அதிகம். பொருளை அதனால் பூட்டி வைக்காது நல்ல காரியங்களில் செலவிட்டு வாழ வேண்டும். அதனால் என்ன பண்ணணும்? பொருளை பூட்டி பூட்டி வைக்காம நல்ல காரியத்தில் செய்யணும். அதனால் அந்த பொருள் எப்போனாலும் நம்மளை விட்டு போகலாம். அதனால் நம்ம என்னது நல்ல காரியங்களை முடிந்த அளவு சீக்கிரமாக செய்யணும் அப்படிங்கிறது தான் இதற்கான நோக்கு வந்து பழமொழிக்கான விளக்கம். ஓகேவா? ஓகேவா? இது பழமொழி என்னது? காப்பாரி நோக்கு வந்து பார்ப்பார் மிகும். ஓகே, காக்கிறவங்களை காட்டிலும், ஓகேவா, அதை வந்து அந்த பொருளை திருடிட்டு போகணும்னு நினைக்கிறவங்க தான் அதிகமாக இருப்பாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஏன்னா அப்படின்னா நம்ம 150 நோக்கு வந்து பழமொழிகள் நம்ம பார்த்துருக்கோம். 150 நோக்கு வந்து பழமொழிகள் இது வரைக்கும் பார்த்துருக்கோம். ரிமைனிங் உள்ளது பிறகு பார்க்கலாம். ஓகேவா? பிறகு பார்க்கலாம். Thank you my dear friends.